VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுக கூட்டணியில ராமதாஸ் தலைமையிலான பாமகவை சேர்ப்பதற்கும் கிட்டத்தட்ட திமுக மட்டும் 170 தொகுதிகளில் போட்டியிடுவதற்குமான ஆலோசனைகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதை பற்றி தான் விரிவான தகவல்களை பற்றி இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இந்த திமுக கூட்டணி கிட்டத்தட்ட 16 கட்சிகளை இணைத்துக் கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போவது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது வரைக்கும் திமுகவினுடைய அரசியல் வரலாற்றுல அவர்கள் தனித்து நின்று வென்றதாக வரலாறே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இப்பொழுது மட்டும் என்ன அவர்கள் தனித்து நின்றுடவா போறாங்க? ஆனால் அஇஅதிமுக யாருக்கும் எதற்கும் அஞ்சாமல் தனித்து நின்று என்றைக்குமே வெற்றி காண்டிருக்கிறது. அதற்கான வரலாறு அஇஅதிமுகவுக்கு இருக்கு. இப்போ பாமக வந்து இரண்டாக பிரிந்து கிடப்பது எல்லாருக்குமே தெரியும். நிர்வாகிகள் மட்டத்துல பெரும்பாலான தமிழ்நாடு முழுக்க அனைத்து நிர்வாகிகளுமே சொல்லலாம்னு வச்சுங்களேன். இப்போ 100 நிர்வாகிகள் இருக்காங்கன்னா அதுல 95 நிர்வாகிகள் பாமகவுல அண்ணன் அன்புமணி பக்கம் இருக்கிறாங்க. ஏன்னாக்கா அவர் தான் கட்சியினுடைய எதிர்காலம், இனிமே அவர் தானே நம்மளை வழி நடத்த போறாரு. என்னதான் ஐயா வயதுல மூத்தவராக இருந்தாலும், கட்சியை கட்டமைத்தவராக இருந்தாலும், கட்சியை உருவாக்கவராக இருந்தாலும் கூட கட்சியினுடைய எதிர்காலம் யார் அப்படின்னு அவர்கள் சிந்திக்க போகும்போது அண்ணன் அன்புமணி அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்க. ஆனால் வன்னிய சமூகத்தின் மத்தியில யாருக்கு செல்வாக்கு அதிகம், அண்ணன் அன்புமணி அவர்களுக்கா அல்லது மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது மருத்துவர் ராமதாஸின் மீது அதிக அளவிலான அன்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது என்பதை யாராலும் மறுத்து விட முடியாது. ஏனென்றால் அன்புமணி அவர்கள் வந்து மக்களோடு மக்களாக சென்று கலந்து பேசியதை விட மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மக்களோடு மக்களாக இருந்ததுதான் அதிகம். அந்த அளவுல அது வந்து சென்டிமெண்டா வந்து அந்த வன்னிய சமூக மக்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட கொஞ்சம் இணக்கமாக இருக்கிறாங்க. கொஞ்சம் அன்பு வந்து அன்புமணியை விட கொஞ்சம் அதிகமான அன்பு வந்து மருத்துவர் ஐயா மேல வச்சிருக்காங்கன்றது வந்து மறுக்க முடியாத உண்மை. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த பிளவுபட்ட பாமகவால என்டிஏ அலையன்ஸுக்கும் பயன் இல்லை, திமுகவுக்கும் பயன் இல்லை இந்த பிளவுபட்ட பாமகவால. இதனால அந்த வன்னிய சமூக வாக்குகளை இரண்டாக பிளவுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது யாருக்கு பலன்னா திமுகவுக்கு நல்லது. ஏன்னா போன தேர்தல் வரைக்கும், அதுக்கு முன்னாடி தேர்தல் வரைக்குமே பாமக எங்க இருந்தாங்கன்னாக்கா அதிமுக கூட்டணியில இருந்தாங்க. அதனால அந்த வன்னிய சமூக மக்கள் அப்படியே வாக்கை கொண்டு போய் அங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 10.5% இடஒதுக்கீடு வேற அஇஅதிமுக கொடுத்திருந்தது, அந்த அறிவிப்பை வெளியிட்டு இருந்தது. நிலைமை எப்படி இருக்கும் பொழுது இப்ப இந்த அணி இரண்டாக பிரிஞ்சுனா யாருக்கு கொண்டாட்டம்? திமுகவுக்கு கொண்டாட்டம். அப்படி இருக்கும் பொழுது எப்படியாவது மீண்டும் நாம் ஜெயிச்சிடணும் அப்படின்னு மு.க. ஸ்டாலின் குரூப் நம்ம ஒரு தீவிர முனைப்புல இருக்காங்க. ஏன்னாக்கா அவங்களுக்கு தெரியும், என்னதான் வெளியில வந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டாலும் திமுக தான் தனித்து பெரும்பான்மை மீண்டும் ஆட்சி அமைக்க போது இவங்க விளம்பரம் பண்ணிக்கிட்டாலும், என்னதான் கோடி கோடியா செலவு பண்ணி காசை வாரி இறைச்சி மக்களை கூட்டி பல இடங்கள்ல மாநாடு நடத்தினாலும் கூட திமுகவுக்கு தெரியும் தங்களுடைய வலிமை என்ன, நாம வந்து இப்ப நம் மீதான ஆட்சியினான விமர்சனம் என்ன இருக்குது, எப்படி எவ்வளவு எதிர்மறையான விமர்சனம் அதிகமா இருக்குன்னு திமுகவுக்கு தெரியும். அதை திமுக உணர்ந்து கொண்டதால தான் மருத்துவர் ராமதாஸ் எப்படியாவது தங்கள் பக்கம் இழுக்கணும். ஏன்னாக்க வட தமிழகத்துல திமுக அவர்கள் எடுத்த சர்வேயின்படி வட தமிழகத்துல ரொம்ப கஷ்டம் திமுக வந்து அதிக இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கு. பெரும்பாலான வட தமிழகங்கள்ல பாமக யார் கூட இருக்கிறாங்களோ அங்க வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில பார்க்கும்பொழுது வட தமிழகத்துல அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறது. இந்த சூழல்ல தான் இவங்க எப்படியாவது மருத்துவர் இந்த பக்கம் கூட்டுறோம்ட்டா அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கலாம், ஓட் பேங்கை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து ஒரு தீவிர ஆலோசனையில இருக்குது. அது மட்டும் இல்லாம தோழர் திருமாவர்களிடம் பேசுனாங்க. நாம வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி நாம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி விசிகாவை வந்து சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில திமுக இறங்கி இருக்குது, ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக இறங்கி இருக்கிறாங்க, அன்பு மருத்துவர் ஐயாவையாவது நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதே நிலைமை இப்பொழுதும் நீடிக்கிறது. ஸ்டாலின் அவர்களே தோழர் திருமாவிடம் இறங்கி போய் பேசி இருக்கிறார். அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏனென்றால் திருமா அவர்கள் ஆரம்பத்தில் தெளிவா சொல்லிட்டார், நாங்கள் சாதிய மதவாத கட்சிகளோடு கூட்டணி இல்லை அப்படின்னு அவர் சொன்னதால மீண்டும் பாமக கூட கூட்டணிக்கு வச்சாக்க அது தங்களுடைய அந்த கொள்கைக்கு தங்களுடைய பெயருக்கு இழுக்கு ஏற்படுமோன்னு சொல்லிட்டு அவங்க அச்சப்படுறாங்க. நாங்க அவங்க பல மேடைகளை திரும்பவும் சொல்லிட்டாரு, சாதியவாதிய மதவாத கட்சி கூட நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு பல இடங்களை அவர் சொல்லிட்டாரு. இருந்தாலும் திமுக இவரை எப்படி சமாதானப்படுத்த போகுது அப்படின்னாக்க, நீங்க மருத்துவரை பாருங்க, வயசாயிடுச்சு, அவர் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இருப்பாங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் கூட்டணி சேர்ந்தது இல்லையா, 2006 காலகட்டத்தில் நீங்க ஒன்னா கூட்டணியில இருந்தவங்க தானே, ஒன்னா தானே இருந்தீங்க, தமிழ் தேசிய போராளிகளா 2 பேரும் தானே இருந்தீங்க, தமிழ்நாடு மக்களுடைய ஒற்றுமைக்காக ஒன்னா தானே இருந்தீங்க. இப்போ அந்த மதவாத சக்தி அதிமுக கூட சேர்ந்து வருது, அதை நாம வீழ்த்தணும் அப்படின்னாக்க நமக்கு வந்து ஒரு கூட்டணி வேணும் இல்லையா? நாம என்ன ஒட்டுமொத்த பாமக ஒருங்கிணைச்சா நாம கூட்டணியா இருக்க போறோம், மருத்துவர் தனியா வந்துட்டாங்க, பிள்ளையால் கைவிடப்பட்டு இருக்கிறாரு, அவர் நாம சேர்த்துக்கிறதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு திருமா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனால் திருமா அவர்கள் தன்னுடைய பெயர் மீண்டும் டேமேஜ் ஆயிடும்ன்றதாலே இதை விடாப்பிடியாக மறுத்து வருகிறார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் எப்படியாவது மருத்துவர் ஐயாவை கொண்டு வரணும்னு அவங்க வந்து முடிவு பண்றாங்க. ஏன்னாக்க தென் தமிழகத்துல போன சட்டமன்ற தேர்தலே அதிமுக பலத்த அடி வாங்கினுச்சு. அதை இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டு திமுக தென் தமிழகத்துல அதிமுக வெற்றி பெறாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. ஏன்னாக்க டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் தனித்தனி இடங்கள்ல இருக்காங்களா, அதனால முக்குலத்தோர் வாக்கு அதிமுக போகாது, போன சட்டமன்ற தேர்தல் மாதிரி நாம வந்து அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து நம்ம தென் தமிழகத்துல இப்படி கவர் பண்ணிட்டோம். இந்த பக்கம் கொங்கு பெட்டுல வந்து சின்ன சின்ன ஜாதிய கட்சிகள்லாம் ஒன்னா சேர்த்துக்கிட்டு திமுக களம் காண போகுது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 தடவை உதயநிதி அவர்கள் வந்து சமூக நீதி பேசிட்டு ஜாதிய பேரை போடக்கூடாதுன்னு சொன்ன இந்த திமுகவிலிருந்து வந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு ஜாதி சங்கத்தினுடைய ஒரு கட்சியினுடைய மேடையில இருந்து கொண்டு ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர் புகழ் பாடி இருந்தார். அதுக்கு காரணம் என்னன்னாக்க அங்க இருக்கக்கூடிய கொங்கு பெட்டில் இருக்கக்கூடிய கவுண்டர் சமூக வாக்குகளை எப்படியாவது உடைக்கணும்னு சொல்லிட்டு அங்க வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஜாதிய கட்சிகள்லாம் ஒன்று சேர்க்கிற வேலையை இன்றைக்கு செந்தில் பாலாஜியின் மூலமாக திமுக செய்து கொண்டிருக்கிறது. இப்படி கொங்கு பெல்ட்டை கவர் பண்ணிடலாம். இப்போ வட மாநிலங்களை எப்படியாவது கவர் பண்ணணும், அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பை உடைக்கணும் அப்படின்னாக்க அவர்களுக்கு இங்க ஒரு துருப்புச்சீட்டு தேவைப்படுது. அதுதான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அவர்களை கையில் எடுப்பதன் மூலமாக இங்க அதிமுக வெற்றியை இப்படி நாம பாதிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல முனைகள்ல திமுக வேலை செய்து கொண்டிருக்கிறது. நிலைமை இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர்கள் எடுத்த சர்வேலே, நம்ம திமுகவினர் எடுத்த சர்வேலே என்ன வந்திருக்குனாக்க, வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கணிசமான தலித் வாக்குகளை விஜய் அவர்கள் பெறுகிறார்.
எப்படி வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கணிசமான தலித் வாக்குகளை விஜய் அவர்கள் பெறுகிறார். அப்ப தோழர் திருமாவால நம்மளால குறைஞ்ச அளவுதான் தலித் வாக்குகளை கன்சாலிடேட் பண்ண முடியும். இப்படிப்பட்ட சூழல்ல ராமதாஸை சேர்த்துக்கிட்டாக்க இதை நம்ம பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு திமுக வந்து கணக்கு போட்டுவதால் தான் இன்றைக்கு திருமாவளவன் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்கிறது. திருமாவர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த டீலிங்க்கு ஏத்துக்க மாட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் உள்ளே வந்தால் தோழர் திருமா அந்த கூட்டணியில இருந்தாக்க எதிர்கால அரசியல் அவர் பண்ணவே முடியாது. வச்சு இதை வச்சே செய்வாங்க தோழர் திருமாவை. நீங்க சாதிவாத மதவாத கட்சி கூட கூட்டணி இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப யார் கூட கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சு செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஒருவேளை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்குள்ள வந்தா தோழர் திருமா அவர்கள் நிச்சயம் அந்த கூட்டணிக்குள்ள இருக்க மாட்டார். அப்படியே அவர் கட்டிக்கிட்டு எங்க போவார்னா அதிமுக பக்கட்டும் போக முடியாது, தனித்து இருக்கிறது வேற ஆப்ஷன் கிடையாது, தவெக பக்கம் தான் போவார். அப்படி ஒருவேளை அவர் தவெக பக்கம் போனாக்க அவர் பின்னாடியே கம்யூனிஸ்டுகளும் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா திமுக கூட்டணியில திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் ஒரு நம்பகத்தன்மையான தலைவரா இருக்கிறாரு. திருமாவளவன் மட்டும்தான். ஏன்னாக்கா இப்ப காங்கிரஸ் கூட திமுகவை போட்டு டார் டாரா கிழிச்சிட்டு இருக்கு. திருச்சி வேலுசாமி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல திமுகவுக்கு கூட நின்று நாங்கள் இரட்டை குழல் துப்பாக்கிகள், ஒத்த சிந்தனை உடையவர்கள், ஒத்த கொள்கை உடையவர்கள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் கூட சண்முகம் கூட பல தடவை விமர்சிச்சிருக்காரு திமுக ஆட்சியை. இங்க என்ன பாலாறும் தேனாருமா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவருடைய பேட்டியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நிலைமை இப்படி இருக்கும்போது திமுக கூட்டணியில ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த தலைவராக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தோழர் திருமா அவர்கள். ராமதாஸ் அவர்களுக்காக தோழர் திருமா அவர்களை கைவிட்டு விடுவாரா திமுக, கைவிட்டு விடுமா ஸ்டாலின் அப்படின்னாக்க அதை கைவிடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனா இந்த பிரஷர் போட்டுக்கிட்டு இருக்காங்க விசிகா மேல, இந்த பிரஷர் கொடுத்துறாங்க. மருத்துவரை மட்டுமா சேர்த்துப்போம், மருத்துவரை சேர்த்துக்கிட்டு நம்ம தேர்தலை களம் காணலாம். கடந்த காலங்கள்ல நீங்க உண்ணாவிரதம் வரும்போது உங்களுக்கு பழ ரசம்லாம் கொடுத்து அந்த உண்ணாவிரதத்தை வந்து முடிச்சு வச்சது ராமதாஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தோழர் திருமா அவர்களுக்கு. திருமா அவர்கள் எனக்கு தெரிஞ்சு ஒத்துக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய அடுத்த கட்ட அரசியல் எதிர்காலம்னு ஒண்ணு இருக்கு, விசிகாவினுடைய அடுத்த கட்ட அரசியல் எதிர்காலம்னு ஒண்ணு இருக்குல்ல. சோ அதை கருத்தில் கொண்டு அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, இந்த கூட்டணி நிலவரம் வந்து இப்படி போய்கிட்டு இருக்க, இந்த பக்கம் காங்கிரஸை கையாளுவதுல வந்து திமுக வந்து ரொம்பவே ஒரு மெத்தனமா தான் இருக்காங்க. ஏன்னாக்கா தொடர்ச்சியாக காங்கிரஸ் பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜய் போய் சந்திச்சது, திருச்சி வேலுசாமி ஒவ்வொரு பேட்டியில விட்டு நாங்களாம் நீங்க ஜெயிக்க முடியாது, எங்களாலதான் நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னு பேசுறது. அது மட்டும் இல்லாம 40 இடங்களை கேட்கறாங்க காங்கிரஸ். நம்ம 66 இடங்கள்லாம் போட்டிட்டு நாமெல்லாம் ஜெயிச்சு வந்திருக்கிறோம், என்ன 40 இடம் கொடுக்க மாட்டாங்களா திமுக கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு 40 இடம் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க திமுக கிட்ட. திமுக என்ன பிளான்ல இருக்குது அப்படின்னாக்க 170 இடங்கள்ல போட்டியிடுவதற்கு அவர்கள் பிளான்ல இருக்காங்க. ஏன்னா தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கணும்னா 118 இடங்கள் தேவை. அப்ப நம்ம ஒரு 170 இடத்துலயாவது போட்டியிட்டால் தான் இந்த ஒரு 118வது ஜெயிக்க முடியும், அல்லது ஒரு 120 130வது ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு தனிப்பெரும்பான்மையோடு நம்ம போட்டியிடணும். மீதி இருக்கிற ஒரு 64 தொகுதியை வேணா கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற முடிவுல திமுக இருக்கிறது. நிலைமை இப்படி இருக்கும்போது காங்கிரஸ் 40 இடம் கேட்கறாங்க. போன தடவை 25 இடம் கொடுத்து 18 இடத்துல தான் ஜெயிச்சிங்க, அதனால உங்களுக்கு 18 to 20 இடம் தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு திமுக தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பீகார் தேர்தலில் தோல்வி, பல மாநிலங்களில் தோல்வி அடைந்ததை காரணம் காட்டி திமுக நீங்க பாருங்க எல்லா மாநிலத்திலும் நீங்க தோத்துட்டு தான் வரீங்க, எங்க நாங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு எங்க கூட போட்டி போடுறீங்களா இல்லையா, இல்லைன்னா நீங்க தாராளமா வெளியே போய்க்கின்ற முடிவுக்கு வரைக்கும் திமுக வந்துருச்சு.
ஏன்னா அவர்கள் வந்து இந்த குட்டி குட்டி சாதிய கட்சிகள், பாமக வந்து அந்த மருத்துவர் ராமதாஸ் அவருடைய தலைமையிலான அணி, இது போன்ற இவங்களை சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து போட்டியிடலாம். ஒருவேளை காங்கிரஸ் வெளியில போனா அந்த இடத்துக்கு வந்து தேமுதிகவையும் கூட்டிட்டு வருவதற்கான வேலைகளையும் இப்படி ஒரு வியூகத்தையும் திமுக இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ காங்கிரஸ் இந்த போன்ற குடைச்சலால், அதாவது திருச்சி வேலுசாமி, அப்புறம் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி இவர்கள் கொடுக்கக்கூடிய குடைச்சல், அப்புறம் நீங்க கரும்பு சக்கையா பிரிஞ்சுட்டு சாரை மட்டும் கொடுக்குறீங்க, சாரை மட்டும் நீங்க குடிச்சிக்கிறீங்க, சக்கையை எங்கிட்ட தரீங்கன்னு KS அழகிரி பேசுனது, இது மாதிரிலாம் இவங்க பேசி வச்சிருக்கிறதால ஏற்கனவே அதிருப்தியில தான் இருக்காங்க. என்னங்க இவங்க போன தடவை 25 தான் கொடுத்தோம், 18 தான் ஜெயிச்சாங்க, இந்த தடவை 18 இல்ல 20 கொடுப்போன்ற முடிவுல தான் திமுக இருக்கிறது. மற்ற குட்டி குட்டி கட்சிகளுக்கெல்லாம் 1 2 சீட்டை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. போன 2021 தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட்டாங்களோ அந்தந்த தொகுதியில தான் கம்யூனிஸ்டுக்கும் அத்தனை இடங்கள் தான் கம்யூனிஸ்டுகளுக்கும் விசிகாவுக்கும் ஒதுக்கப்படுவதாக உறுதியாக திமுக இருக்கிறது. அதிலிருந்து ஒரு தொகுதி குறைக்கலாமே தவிர, ஒரு தொகுதி கூட்டலாமே தவிர, எக்ஸ்ட்ராலாம் எந்த தொகுதியும் கொடுக்கக்கூடிய ஐடியாவில திமுக கிடையாது. நாங்க கொடுக்குற சீட்ல நின்னீங்கன்னாக்க உங்களுக்கு வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து அவர்களை சமாதானம் செய்யக்கூடிய வேலையில போய்கிட்டு இருக்கு. இதுதான் காங்கிரசுக்கும் விசிகாவுக்கும் இப்பொழுதுக்கு திமுகவுல இருக்கக்கூடிய நிலைமை. பொறுத்திருந்து பார்ப்போம், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் திமுகவின் பக்கம் போவாரா? ஆனா அன்புமணி அவர்கள் வந்து அதிமுக பக்கம் தான் நிப்பாரு. அவர் ஒரு பக்கம் திமுக பக்கம் வந்து போக மாட்டாரு. ஏன்னா பாஜக இருக்கிறது, 2 சிபிஐ வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அன்புமணி அவர்கள் ஒருபோதும் திமுக பக்கம் போக மாட்டாரு. ஆனால் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நீங்க உங்க வயதுல பெரியவங்க, உங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய இடத்துல நாங்கள் கிடையாது. மீண்டும் இந்த திமுக என்ற நாசகார சக்தி இங்க வர வேண்டுமா அப்படின்றத மருத்துவர் ஐயா அவர்களுடைய கைகளில் தான் இருக்கு. நீங்க ஒருங்கிணைந்து தான் போய் இந்த என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கணும்னு கிடையாது. மருத்துவர் அன்புமணி அவர்கள் இருக்கிறாங்கனாக்க நீங்களும் இருக்கலாம். எனக்கு ஒரு 20 இடம் தாங்க, எனக்கு ஒரு 10 இடம் தாங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களும் அந்த அலையன்ஸ்ல இருக்கலாம். அப்படியும் யோசிங்க. ஆனா பாஜக வந்து இவர்களை ஒன்றிணைப்பதற்கான தீவிர முயற்சிகளையும் இருக்கு. ஒருங்கிணைந்த பாமக வந்தா நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒருங்கிணைப்பதற்கான தீவிர முயற்சியில பேச்சுவார்த்தையில தான் இருக்கிறாங்க. அன்புமணி அவர்கள் வந்து இறங்கி வருவதற்கு தயாராக தான் இருக்காங்க. ஆனா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இறங்கி வருவதற்கு தயாராக இல்லை. காங்கிரஸ் வந்து 40 இடம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா 40 இடம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் துளி கூட கிடையாது. 18ல இருந்து 20 தொகுதிகள் கொடுப்பதற்காக தயாரா இருக்கிறாங்க திமுக. இதுதான் இப்பொழுதைய நிலைமை. இப்போ வரைக்கும் திமுகவினுடைய ஆலோசனை கூட்டங்கள்ல நடந்தது இதுதான். இந்த ஆலோசனை கூட்டம் எப்ப நடைபெற்றதுனாக்க 2 நாட்களுக்கு முன்பு தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் இடையேயான ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலலாம் இவ்வளவும் விவாதித்திருக்கிறாங்க, இவ்வளவும் பேசியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு போவாரா? போயிருந்தால் VCK அதிலிருந்து வெளியேறுமா? அப்படி VCK வெளியேறினால் எந்த கட்சியில போகும்? தவெக கிட்ட போகுமா அல்லது அதிமுக கிட்ட போகுமா? அப்படி இவர்கள் இப்படி போனால் காங்கிரசுக்கு 40 சீட்டு கேட்டு கொடுக்கல அப்படின்னாக்க காங்கிரஸ் கோச்சிக்கிட்டு வெளியேறி விஜய் கிட்ட போகுமா? அல்லது 20 சீட்டு 18 சீட்டை வாங்கிட்டு திமுக கிட்ட பம்புமா அப்படின்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல முடியாது, இதுவும் நடக்கும்னு சொல்ல முடியாது. அரசியல்ல எது வேணா எப்ப வேணா நடக்கலான்றதுக்கு கடந்த கால அரசியல் வரலாறு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.